Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னா, ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஈரான் ரீசெண்டாக ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இது ஒரு சின்ன ஹெட்லைன் இல்லை, இந்த உலகத்தோட எக்கனமிக்கும் மிலிட்ரி செக்யூரிட்டிக்கும் டிரெக்டாக எஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஹெட்லைனாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். ஹோர்முஸ்னா என்ன, ஈரான் ஏன் அதை க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, and oil price, war danger இதெல்லாம் எப்படி இம்பேக்ட் பண்ணுதுன்னு சொல்லி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே, முதலாவது நாம் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ்னு சொல்லக்கூடியது ஒரு நெரோ சீ பாத், அதாவது சின்ன வாட்டர் கேப் மாதிரி இருக்கும். ஜியோகிராஃபி வைஸ் இது Persian Gulf and Gulf of ஓமானை connect பண்ணுது. இது ஈரான் சைடும் இருக்குது, ஓமன் சைடும் இருக்குது. ஸோ பேசிக்கலி ஈரான் கிட்டே இருக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான சீ ரூட்டாக இது இருக்குது. ஏன் இது இவ்வளோ முக்கியம்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற ரொம்ப பெரிய அமௌண்ட் ஆஃப் ஆயில் ஒவ்வொரு நாளுமே இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ் மூலமாக தான் பாஸ் ஆகுது. டெய்லி அப்ராக்சிமேட்லி இருபது மில்லியன் பெரல்ஸ் ஆஃப் ஆயில் இந்த உலகத்தில் இந்த வழியாக தான் பாஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு வீதமான லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸும் இந்த வழியாக தான் வருது. யோசிச்சு பாருங்க, Saudi Arabia, Iraq, U A E, Qatar இவங்க எல்லாரும் எக்ஸ்போர்ட் பண்ணுற ஆயில் அண்ட் கேஸ் ஒரு கப்பல் மூலமாக தான் மற்ற நாடுகளுக்கு போகுது. ஸோ அந்த கப்பல் இந்த ஹோர்முஸால தான் வருது. ஸோ இந்த இடத்தை ஈரான் பிளாக் பண்ணிச்சுன்னா என்ன தான் நடக்கும்? உலகத்தோட பெட்ரோல் ப்ரைஸ் ஸ்கை ராக்கெட்டாக மாறும். ஷிப்பிங் கோஸ்ட் எல்லாம் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆக தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் குளோபல் டென்ஷனும் அதிகமாகும். ஸ்பெஷலி மிலிட்டரியில் ரொம்ப டேஞ்சரஸ் லெவலுக்கு போக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸில் ஏதாவது நடந்தால் உலகத்தோட எக்கனமி, ஆயில் ட்ரேட், பீஸ் எல்லாத்தையும் எஃபெக்ட் ஆகும்னு சொல்லப்படுது. ஸோ ஈரான் இப்படி ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸை க்ளோஸ் பண்ணுற ட்ரை பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் என்ன? ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈரானோட பார்லிமெண்ட்ல ஒஃபிஷியல் ஓட்டிங் எடுக்கிறாங்க. இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸை க்ளோஸ் பண்ணுவோமா இல்லைன்னா வேணாமான்னு சொல்லி. ஸோ அதில் ஓட் அதிகமாக வந்திருக்கிறது இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸை க்ளோஸ் பண்ணுவோன்னு சொல்லி. ஏன் அவங்க இதை டிசைட் பண்ணுறாங்கன்னா, ரீசெண்டாக யூஎஸ் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிருக்கு. ஸ்பெஷலி ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தான் இது அட்டேக் பண்ணிருக்கு. ஸோ ரிவேஞ்சாக ஈரானோட கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்கள் லேண்டை அட்டேக் பண்ணினா நான் உங்கள் ஆயில் ரூட்டை பிளாக் பண்ணுவோன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஈரானோட ரொம்ப ஃபேமஸான ஒரு எம்பியான இஸ்மாயில் கோசாரி டிரெக்டாக வார்ன் பண்ணியிருக்காரு, ஹோர்முஸை க்ளோஸ் பண்ணுறதும் நம்ம டிசிஷன் அண்ட் எனி டைம் அது நடக்கலாம்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப ஈரான் ஒரு சீரியஸான வார்னிங்கை யூஎஸ்ஏக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கும் கொடுக்குற மாதிரி இருக்குது. பட் இம்பார்ட்டண்ட்டான நோட் என்னென்னா, இப்போ வர காட்டுமே ஈரான் ஒஃபிஷியலாக இதை எங்கேயுமே பிளாக் பண்ணலை. ஆனால் அவங்க வார்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
யூஎஸ் எகெயின் ஈரானை அட்டாக் பண்ணிச்சுன்னா அதை ஷட் டவுன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஈரான் சொல்லுது. So right now the situation is very tense, but technically Strait of Hormuz இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது. ஈரான் இப்படி ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸை பிளாக் பண்ண போகிறாங்கன்னு சொன்ன நியூஸுக்கு மற்ற கண்ட்ரிஸ் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்குன்னா, எல்லாருமே அதிகப்படியாக இது பெரிய தப்புன்னு சொல்லி தான் வார்ன் பண்ணியிருக்காங்க. யூஎஸ், யூரோப்பியன் யூனியன், சைனா, அது மட்டும் இல்லாமல் குல்ஃப் கண்ட்ரிஸ், இது எல்லாமே சொல்கிறது என்னன்னா இது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லி இதால் ஈரான் மட்டும் இல்லை மற்ற கண்ட்ரிஸும் பாதிக்கப்படும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போது இந்த ஹோர்முஸ் கடற்பாதையை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அதோட பின்விளைவுகள் என்னென்ன இருக்கும்? முதலாவது பார்த்தீங்கன்னா ஆயிலோட ப்ரைஸ் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹோர்முஸ் ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சுன்னா ஒரு பெரல் ஆயிலோட ரேட் நூற்றி இருபது டாலர்ஸ்லேருந்து நூற்றி ஐம்பது டாலர்ஸ்க்கு மேலேயும் போகலாம்னு சொல்லி. பெட்ரோல் டீசலோட விலையும் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். இந்தியா, ஸ்ரீலங்கா, மலேசியா, ஏஷியா கண்ட்ரீஸில் பெட்ரோல் டீசலோட ரேட் கம்மியாகிறது இம்பாசிபிளாக ஆகும். கட்டார் எக்ஸ்போர்ட் பண்ணுற எல்என்ஜி கேஸ் அதுவும் ஹோர்முஸ் மூலமாக தான் வருது. ஸோ யூரோப் அண்ட் ஏசியா கண்ட்ரீஸில் கேஸ் பில்ஸ் டபுள் ஆகிக்கிட்டே போகும். அப்படியே அந்த ஹோர்முஸை க்ளோஸ் பண்ணால் ஷிப்ஸ் எல்லாம் அல்டர்னேட் ரூட்டை எடுத்து தான் கேப்ஸ் ஆஃப் குட் ஹோப் மூலமாக தான் போகணும். ஸோ அதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு வீக்ஸ் எடுக்கும். ஸோ ஷிப்பிங் டைம் கோஸ்ட் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அண்ட் இதை க்ளோஸ் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறமா யுத்தம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நூறு விதமாக இருக்குது. அதிகமான ரிஸ்க் அதுக்கப்புறமா தான் இருக்குது. இதுக்கு முத பாஸ்டில் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஈரான் ஈராக் வார் டைமில் டேங்கர் வார்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஃபைட் நடந்துச்சு. அப்போ கூட ஹோர்முஸை ஃபுல்லாக பிளாக் பண்ணலை, ஷிப்ஸ் மேலே தான் அட்டாக் பண்ணாங்க, ஆனால் அதை பிளாக் பண்ணலை. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஈரான் வார்னிங் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு, நாங்கள் ஹோர்முஸை க்ளோஸ் பண்ணுவோம்னு சொல்லி. ஆனால் குளோபல் ப்ரெஷர்னால அதை விட்ரோ பண்ணிடுச்சு. ஸோ இந்த உலகத்தோட எக்கனமிக்கும் குளோபல் பொலிட்டிக்ஸுக்கும் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு மூமெண்ட்டாக தான் இது இருக்குது. ஈரான் இந்த பாதையை க்ளோஸ் பண்ணணும்னு டிசைட் பண்ணினா அதோட ரிசல்ட் ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லா லீடர்ஸும் இப்போவே அலர்ட் மோடுக்கு போயிட்டாங்க. எல்லாருமே அப்டேட்ஸ் வரதை க்ளோஸாக மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.